வணக்கம், நான் ஓவியர் கலையானந்த். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்று ஜூன் 13ஆம் தேதி ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை நடக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை, ஆட்டு சந்தை. இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம அடைய போகிறோம். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம நெருங்க போகிறோம். நேரம் பார்த்தீங்கன்னா 5:30, 5:30 ஆகுது. ஸோ கொஞ்சம் பிஃபோராகவே வந்தாச்சு. நம்ம காலையில் சீக்கிரமாக வந்து பார்க்கலாம் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை பாபா.
அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா?
வணக்கம். அரக்கோணம் புதூர்.
அரக்கோணம் புதூர். அண்ணா, இப்போ ஆடு எடுத்துன்னு வந்திருக்கிறீங்க.
இது ஒரு ஆடு 9000 சொன்னேன்.
ஒரு ஆடு 9000. இது சென ஆடுங்களா?
சனை இருக்குது, காலியும் இருக்குது.
ஓகே.
தலை 9000 சொன்னேன்.
9000, ஒரு ஆடு 9000.
அப்படியே மொத்தம் அஞ்சும் ஒரே ஆளுக்கு.
ஒரே ஆளுக்கு. ஓகே ஓகே.
நீ கேள.
எல்லாமே சென ஆடு, தலை 9000 சொல்கிறாங்க விலை. நீங்கள் பேசி இதை ஃபைனல் ரேட் அவ்வளோதான் சொல்கிறீங்களாண்ணா?
இல்லை, குறைச்சி கொடுப்போம்.
கொஞ்சம் குறைச்சி கூட தருவாங்க. நீங்கள் பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். நன்றிண்ணா.
ஆடு வந்து 14,000 ப்ரோ.
ஆடு வந்து 14,000 சொல்கிறீங்க.
14.
ஆடு 14,000 இந்த ஆடு சொல்கிறாரு விலை. குட்டிங்க?
குட்டி 4,500 ப்ரோ.
4500 ரூபாய் குட்டி. ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்லுவீங்க? லாஸ்ட் ரேட் ஃபைனலாக?
ஃபைனலாக பார்த்து பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ.
எவ்வளோ?
ஃபைனல் வந்து ஒரு 13 ரூபாய்க்கு கிட்ட கொடுக்கலாம் ப்ரோ.
13,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணுறாரு ரேட்டு. பல்லு வந்து இன்னும் பல்லு போடல.
பல்லு போடல ப்ரோ.
ஓகே. கெடா, இந்த கெடா ஆடு வந்து 13,000 ஃபைனல் பண்ணுறாருங்க. இது வெயிட் எவ்வளோ வரும்? இது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
5 கிலோ வரும் ப்ரோ.
15 கிலோ வரும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். நீங்களே அந்த சந்தைக்கு போய் நேரில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அப்படியே ஓவரலாக எடுத்துகிட்டு வரேன். சில பேர் ரேட் கேட்கும்போது வந்து டென்ஷன் ஆகுறாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம ரேட் கேட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் அப்படியே ஓவரலாக வீடியோ காட்டிட்டு வரேன் பாருங்கள்.
எவ்வளோக்கு வாங்குனீங்க இது?
வீடியோ பண்றீங்களா?
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ரெண்டு சேர்த்து 7 ரூபாய்.
7000க்கு வாங்குனீங்க ரெண்டும் சேர்த்து. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
சொன்னது 8 ரூபாய்க்கு மேல சொன்னாங்க.
8000 சொன்னாங்க. இது கடா குட்டியே பொட்டு குட்டி?
ரெண்டுமே கடை.
ரெண்டுமே கடா குட்டி. வளர்ப்புக்கு எத்தனை போகிறீங்களாம்மா நீங்கள்?
ஆமா, வளர்ப்பு.
6500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க ரெண்டு கெடா குட்டி, வளர்ப்பு கெடா. 8000க்கு மேலே சொல்லியிருக்கிறாங்க. 6500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஃபைனலாக. ஒரு தரமான கெடா, சூப்பராக இருக்குது கெடா பார்க்குறதுக்கு. ஸோ வளர்ப்பு கெடா குட்டி சூப்பராக இருக்குங்க தரமாக பார்க்குறதுக்கு. எவ்வளோ சொல்கிறாங்க விலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஜோடி 16,000 சொல்கிறாங்க. வளர்ப்பு ஆடு. இது கெடா குட்டி பொட்டை குட்டி கலந்துருக்கு. ஜோடி 14,000. இது குறைப்பாங்களா ரேட்டு? ஃபிக்ஸடு குறைப்பாங்க. ஒரு 1000 500 குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்க சேனல் ஃபாலோ.
அப்படிங்களா? Thank you. நம்ம ஃபாலோவர்ஸ் தான். எந்த ஊர் நம்மளுதுங்க?
இங்கே தான் டோல்கேட்டு.
ஓகே. ஸோ ஜோடி 13,500 ரூபாய் சொல்கிறாரு. 13 ஃபைனல் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், தரமான கெடா வாங்கியிருக்காங்களான்னு தெரியல.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நான் இந்த ஆடோட விலை எவ்வளோ சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமா? கெடா
17,500 சொல்கிறேண்ணா. 17,500 7.5.
ஓகே, 17. பல்லுண்ணா? பல்லு வச்சிருக்காது.
பல்லு இன்னும் வைக்கல.
அண்ணா இது வெயிட்டு எத்தனை கிலோ வரும் இந்த ஆடு தோராயமா?
வரும் ஒரு 5 கிலோ தாண்டி வரும்.
15 கிலோ கிட்ட வரும். ஓகே. நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
லாஸ்ட்டாக 16 வந்தால் விட்டுருவோம்.
16 வந்தால் கொடுக்கலாம். ஓகேண்ணா. இதெல்லாமே அதே ரேட்டு தானேண்ணா?
ஆ அது
அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
வியாபாரி வியாபாரி.
வியாபாரி. எந்த ஊர் ஐயா நீங்கள்?
நாங்கள் புங்கனூர்.
புங்கனூர். ஓகே. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க நிறையா.
ஆ இருக்கு.
ஓகே, நன்றிண்ணா. ஸோ இந்த வெள்ளாடு சூப்பராக இருக்குது எல்லாமே வளர்ப்பாடு. இது 1300 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாரு.
நீ வர வர வராது. 1000 சொன்னா அப்புறம் லாஸ்ட்டில் 300 கொடுப்பான்னா அதுக்கப்புறம் வேணான்னா
1500 சொன்னீங்க, 1200 ஃபைனல் சொல்கிறீங்க.
300 கேட்டேன் நான்.
Okay okay.
முடியாது. ஆனால் இப்போ குட்டி வந்துடும் போய் இப்போ குட்டி நீ சாயந்தரம்.
ஸோ ராணிப்பேட்டை சந்தைக்கு இப்போ கொடியாடு நிறையா இணைஞ்சிருக்கு. கொடியாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு தரமாக. ஸோ காலையில் போய் உடனே ரேட்டு கேட்கறது நம்ம தயங்குது, அப்புறமா பொண்ணை வந்து பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஆடு பார்க்கறதுக்கு இந்த சாம்பல் கலரில் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இதோட விலை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இதோட ரகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
இந்த ஆடு பார்க்கறதுக்கு இந்த சாம்பல் கலரில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ இதோட விலை சொல்கிறீங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்கன்னு?
இது ஒரு ஒரு ஆடு நான் 11 ரூபா சொல்கிறேன்.
11,000. இது சென ஆடுங்களா?
11,000. ஆ சென ஆடுங்க, சென ஆடு.
சென ஆடு. இது என்ன ரக ஆடு சொல்லுவாங்க
இது வந்து ஜமுனாபுரியில் சேர்த்திக்க.
அப்படிங்களா?
ஆமாம்,
இது வந்து பண்ணையில் வளர்க்குற ஆடா நம்ம வீட்லேயும் வளர்க்க முடியுமா?
பண்ணையிலையும் வளர்க்கலாம், வீட்லேயும் வளர்க்கலாம். நல்லா சேமா நல்லா வளர்க்கலாம்.
வீட்லேயும் வளர்க்கலாம்.
எல்லா வழிக்கும் வரும். அது நல்லா மேய்ச்சல் நல்லா இருக்கும்.
அது இதோட பூர்வீகம். லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஒரு ஆடு?
10 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
10,000 வந்தால் ஃபைனல் பண்ணுவீங்க.
10,000னா கொடுத்துருவேன்.
ஸோ 10,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாங்க சென ஆடு.
ஆமாம், நல்ல பொருள், நல்ல பொருள்.
நன்றி ஐயா. நீங்கள் வியாபாரியா விவசாயி ஐயா?
நான் வியாபாரி தான்.
வியாபாரி.
வீட்லேயும் வளர்க்குறேன், ஆடும் வளர்க்குறேன், வியாபாரி தான்.
இன்னும் ஆடு நிறைய ஆடு வச்சுருக்கீங்க.
ஆடு இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே, டேரெக்டாக உங்ககிட்ட வந்து வாங்கலாம்.
வேணும்னாலும் சொல்லலாம், வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆ வாங்கலாம், சொல்லு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேன்.
சொல்லுங்கள் ஐயா.
95 97 05 56 43.
95 97 05 56 43. எந்த ஊர் ஐயா நீங்கள்?
ஆ நாங்கள் செய்யாறு.
செய்யாறு.
ஆமாம்.
செய்யாறுலேருந்து வராங்க வியாபாரி. இவர்கிட்ட நிறைய ஆடு இருக்குது.
ம்
நீங்கள் இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாக கூட நீங்கள் ஆடை பார்த்துட்டு கூட வந்து வாங்கலாம். நன்றி ஐயா.
வாங்கலாம். ஆ ஓகே.
இது வாங்கினதா விற்க போறீங்களா? ஒரே நிமிஷம். இது ஆடு வாங்கியாச்சியா?
வாங்கியாச்சுண்ணா.
அது கடை குட்டியா பொட்டை குட்டியாங்க?
கடை குட்டிண்ணா.
கெடா. அந்த கெடா வாங்கியிருக்கீங்க. கெடா குட்டி சூப்பராக இருக்கு. வளர்ப்பு கெடா. எவ்வளோக்கு வாங்கினீங்க தெரிஞ்சுக்கலாமா ஐயா?
5000 ரூபாய்க்கு வாங்கினா.
5000த்துக்கு வாங்கினீங்க. எவ்வளோ சொன்னாங்க ஐயா அவங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 7 ரூபா சொன்னாங்க. 7000 சொன்னாங்க.
7000 சொன்னாங்க. நீங்கள் 5000த்துக்கு வாங்கியிருக்கீங்க.
5000 ரூபாய்க்கு வாங்க.
இந்த குட்டி கொஞ்சம் தூக்கி காட்டுங்க, எப்படி இருக்கு பார்க்கலாம். நல்லா இருக்கு. வளர்ப்பு கெடா, இளங்கெடா.
குட்டி நீட்டாக இருக்குது பாரு.
ஓகே, 7000 சொல்லி 5000த்துக்கு வாங்கியிருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
நான் 4500க்கு வாங்குனீங்களா? அவங்க எவ்வளோ சொன்னாங்க? 4700 சொன்னாங்களா? 4700 சொல்லி நீங்கள் 4000த்துக்கு வாங்குனீங்க. வளர்ப்பு கெடா. நன்றிக்கா. ஐயா, இது எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா ஐயா? சார் ஐயா 12,000த்துக்கு வாங்குனீங்களா? எவ்வளோ சொன்னாங்க? 14 சொல்லி 12க்கு வாங்குனீங்க. 12,000த்துக்கு வாங்கியிருக்கிறாரு இந்த கெடா. எவ்வளோக்கு வாங்குனீங்கம்மா அதை? ரெண்டு 6500 வாங்குனீங்களா? அவங்க எவ்வளோ சொன்னாங்க? 9000 சொல்லி 6500க்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு வளர்ப்பு குட்டி. நல்லா இருக்கு. பிரதர், எவ்வளோக்கு வாங்குனீங்க இது? 7500? எவ்வளோ சொன்னாங்க அவங்க? 9000 சொல்லி 7500க்கு வாங்கியிருக்கீங்க. வளர்ப்புக்கு வீட்டுக்கா? கோவிலுக்கு, சாமி வேண்டுதலுக்காக வாங்கியிருக்கிறாங்க. 7500க்கு வாங்கியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
உங்கள் பேர், எந்த ஊருங்க?
மேலே போனா கிருஷ்ணா பேர்.
Okay okay. இந்த கடை எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம், எடுத்துகிட்டு வந்துருக்கண்ணா.
இது கடை வந்து பல்லு 4 பல்லு கடை.
4 பல்ல இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
28,000 சொல்கிறேண்ணா.
28,000.
28,000 சொல்கிறேன்.
இது எத்தனை கிலோ வரும் ஐயா?
ஒரு 40 கிலோ கிட்ட வரும்ண்ணா.
ஓகே. சார், லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ சொல்லுவீங்க?
ஒரு 25,000 வந்தால் பண்ணிடலாண்ணா.
25,000 ஃபைனலாக. இது பண்ணையில வளர்த்தீங்களா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, கையில் வளர்க்குறது தான்.
கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு தான்.
சூப்பராக இருக்குது கெடா.
25 பண்ணிடலாம்.
25,000 வந்தால் ஃபைனல் ப்ரைஸு. 25,000 வந்தால் அந்த கிடா கொடுக்குறாங்க. ரெடியாக இருக்கிறாங்க. கை வளர்ப்பு தான் சூப்பராக இருக்குது. நல்லா வில்லேஜில் தான் வளர்ந்துருக்குது, கிராமத்தில் தான். இங்கே சூப்பராக இருக்குது. ஒரு தாயாடு, குட்டியாடு, குட்டியாடு வளர்ப்பாடு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே சந்தையில் வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
3 குட்டி.
மூணு குட்டியுமே நல்லா வளர்ப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு. 2 மாதம் குட்டி மாதிரி தான் தெரியுது.
2 மாதம் குட்டி தான்.
2 மாதம் குட்டி. எவ்வளோக்கு வாங்கினீங்கம்மா?
20,000க்கு வாங்கியிருக்கிறோம்.
20,000த்துக்கு வாங்கினீங்க. இது அப்படியே செட்டாக சேர்த்து எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
செட்டா அவங்க 20,000 தான் சொன்னாங்க. எதுவும் குறைக்கல, நாங்களும் அப்படியே வாங்கிட்டோம்.
அப்படியே ஆ ஓகே ஓகே ஓகே. 20,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. வீட்டில் வளர்ப்பாடு.
வளர்ப்புறதுக்கு தான். வளர்ப்புறது காஞ்சிபுரத்துலேருந்து வந்து.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா? காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க. இப்போ 2 மாத குட்டி, 3 குட்டி போட்டிருக்கு.
ஆமாம், 2 மாதம் 3 குட்டி,
3 குட்டி நல்லா தரமாக இருக்குது. அதில் எத்தனை கடை எத்தனை போட்டுங்க?
2 கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஓ, 2 கெடா ஒரு பொட்டை. நன்றி.
வணக்கம் ஐயா.
இந்த ஆடு கொடுத்தது நீங்கள் தான்
ஆமாம் ஐயா, மேல் விஷயத்துலேருந்து வரோம்.
அப்படிங்களா? இது ஆட்டு வியாபாரம்னாவே அதிகமாக சொல்லி கம்மியாக கொடுப்பாங்க.
வளர்ப்பு கேட்டாங்க. இல்லை சார், நாங்கள் சொன்னது 21 சொன்னோம்.
நீங்கள் சொன்ன ரேட்டே வாங்கியிருக்காங்களே.
21 சொன்னோம். அவங்க 20 ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்க.
21 சொன்னீங்க. ஓகே.
வளர்ப்பு கடை நல்லா இருக்குது.
ஆ
கசாய் கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கல, அறக்கிறதுக்கு போகுது.
ஆ ஆ
உங்கள் சம்சாரி வச்சு வாழ்வாங்க, அதனால்.
ரொம்ப நன்றி ஐயா. இன்றைக்கி தான் ஒரு தரமான வியாபாரம் பார்த்துருக்கேன்.
ஆமாம் சார், ஏன்னா நம்ம கொடுத்தாலும் பேர் இருக்கணும்.
ஒரு தரமான வியாபாரம் தான்.
நாளைக்கு அவங்க அக்கா நல்லா இருந்தாக்கா நம்ம நல்லது, அவ்வளோதான்.
சந்தோஷம் சந்தோஷம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜெமீல் ஐயா, மேல் விஷயம் பாத்திரம் வியாபாரம் பண்ணுறோம்.
அப்படிங்களா? ஓ, ரொம்ப நன்றிண்ணா. இந்த வளர்ப்பு குட்டி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. செம்மறி ஆடு வளர்ப்பு குட்டி இங்கே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ வரைக்கும் வாங்குறாங்க. 15,000 ஜோடி.
சொட்ட சொட்ட
நம்ம சாமி இங்கே தான் இருக்காரு.
13,000 சொல்றாங்க. அது 13,000 சொல்றாங்க.
எவ்வளோ சொல்கிறாங்க? 13,000.
5,000 சொல்றாங்க.
15,000.
13,000 கேட்டுக்கிறேண்ணா, தர மாட்டேங்கிறாங்க. இதான் நீங்க தான் வீட்டை இதெல்லாம் கம்மி பண்ணோம்.
சாரி.
புரியல.
வாங்கிட்டாங்களா? இது
வாங்குறாங்க, விலை பேசிட்டே இருக்காங்க.
விலை பேசுங்கிறாங்க.
ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்க அவங்க?
ஜோடி அவர் 16,000 சொல்றாங்க.
15,000.
கேட்கறது எவ்வளோ கேட்குறாங்க?
ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை ஜூன் 13ஆம் தேதி இன்று விலை நிலவரம் பற்றி பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வளர்ப்பு செம்மறி ஆட்டுக்குட்டிகள் இங்கே பல்காக அந்த இடத்துல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ விலை போகுதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா, நம்ம சாமியை தான் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஆஃப்டர் லாங் டைம், வாரத்துக்கு அப்புறம் பார்த்துருக்குறோம். சாமி வணக்கம்,
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சந்தை வெறும் பக்ரீத்துக்கு முடிஞ்சு வந்து கூட்டம் குறையில, தெளிவாக தான் இருக்குது சந்தை.
அப்படிங்களா? Okay okay.
விலைவாசியும் கரெக்டாக ஓரளவுக்கு போயிருக்கு. ஆனால் பக்ரீத்துக்கு அதுக்கு முன்ன வாரம்லாம் வந்து விலை பக்ரீத்துக்கு சூடு நல்லா தெளிவாக இருந்தது.
கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. Okay okay.
இந்த வாரம் கரெக்டாக இருக்குது.
வளர்ப்பு செம்மறி ஆடு அப்படிங்களா?
வளர்ப்பு குட்டி எதுன்னு வந்திருக்கோம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஜோடி?
ஆமாம், எல்லாம் ஓடிங்குது. அது வந்து ஜோடி 14 14 14.5 அப்படி குட்டி சைஸுக்கு ஏற்ற தரம் இருக்குது.
14. ஆ ஓகே Okay okay okay.
தரம் இருக்குல்ல, அது தரத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டி தூ குட்டி, மட்டை குட்டி.
ஆமாம். ஆ சிங்கிளாக கூட வாங்கலாம், தனியாக கூட.
சிங்கிள் குட்டியும் தரோம்.
Okay okay.
ஆமாம், சிங்கிள் குட்டி தரோம்.
கடாவும் ஆடு எல்லாம் சேர்ந்துருக்கு.
இல்லை இல்லை, எல்லாம் கடா குட்டி தான், எல்லாம் கடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி தான். வளர்ப்பு கடா, செம்மறி ஆடு.
வளர்ப்பு கடா எல்லாம் ஓங்கல், நெல்லூர் ஜுடிப்பி இப்படிதான்.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே. வாங்கியாச்சுங்களா? Super super.
ரெண்டும் 13 3 குத்துக்கிறோம் நம்ம.
ஆ Okay okay okay.
ஆமா, இது ரெண்டு குட்டி.
சரி சாமி, இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க? இது பார்த்து சொல்லுங்க கடை.
சொல்லு.
இது எவ்வளோக்கு வாங்கினாங்க? எவ்வளோக்கு கொடுத்தீங்க? இது ஜோடி எவ்வளோக்கு கொடுத்தீங்க?
14.
14. Okay okay okay. நன்றி நன்றி ஐயா. இதோட இது கூடூர் குட்டி.
ஆமாம், கூடூர் சந்தை இடத்துக்கு தான்.
ஆஹா.
ஆமாம், எல்லாம் கூடூர் குட்டி தான் அது.
சந்தையோட நிலவரம் பார்த்துருப்பீங்க, நம்ம சாமி அப்டேட் கொடுத்துருப்பாரு. இந்த குட்டியோட சைஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த செம்மறி வளர்ப்பு கெடா வந்து 14,000 ஜோடி. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 500 ரூபாய் ஏறக்குறைய வரும்.
ஓகே தான். பக்ரீத்துக்கு அப்புறமா விலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பக்ரீக்கு வந்து அப்போது சீசன்னால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ ஒரு அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வளர்ப்பு ஆடுகள்லாம் நல்லாவே ரேட் இருக்குது. நல்லா ஆடும் தரமாக வந்திருக்கு. இன்னைக்கு நல்லா ரேட் போகுது. கெடா ஆடு போதா, வளர்ப்பு கெடா போதா?
இது வந்து குட்டி தான் ரேட்.
குட்டி ரேட்டு தான்.
வளர்ப்பு குட்டி தான் ரேட்டே இங்கே. வளர்ப்பு குட்டி தான் ரேட்டு. கடா ஆடு கூட ஒரு மந்த மத கரெக்டாக அதுக்கு கறிக்கு ஏற்ற மாதிரி தான்.
Okay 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 okay
கறி ரேட்டு.
okay okay
ஆமாம், பொட்டாடை வந்து வளர்க்குறாலும் வச்சுக்கோ, அது தரத்தை ஏற்ற மாதிரி தான்.
okay okay
செனையாக இருக்கா குட்டியாக இருக்கா அதுக்கேற்ற மாதிரி. இது வந்து பீஸ் கணக்கு அப்படியே. ஆனால் இது கறி கணக்கு போட்டால் வரவே வராது.
okay okay. வராது.
ஆமாம், பீஸ் கணக்கு தான்.
அவங்க வளர்த்து வேணா அவங்க வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்த்து தான் லாபம். வள பொறுத்துன்னு தான் ரேட் இது.
வணக்கண்ணா.
வணக்கம் ஐயா.
எந்த ஊருங்க என்னங்க?
நாங்கள் வந்து சேர் ஐயா.
செய்யாறுலேருந்து வரீங்க. இந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
மொத்தம் 4 உருப்படி.
ஆமாம் ஐயா.
4 உருப்படி வந்து கடாவை போட்டு எத்தனை கடா அதில்?
4 கடை ஐயா.
4 கெடா.
ஆமாம் ஐயா.
4 கெடா செம்மறி குட்டி வாங்கியிருக்கிறாங்க.
ஆ நெல்லூர் குட்டி ஐயா.
நெல்லூர்.
ஆ நெல்லூர் குட்டி ஐயா.
நெல்லூர்.
ஆமாம், இதுக்கு ஒரு நிமிஷம்.
எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
25,000 ஐயா.
25,000.
ஆமாம் ஐயா.
இந்த 4 உருப்படி 25,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஐயா. ஒரு குட்டி 6,000 ஐயா.
நெல்லூர் குட்டி.
ஒரு குட்டி 6,000.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
ஆமாம், அவங்க சொன்னாங்க ஐயா 28,000 சொன்னாங்க ஐயா.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க? அப்படியா?
ஆமாம் ஐயா.
Okay okay. இது வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ஆமாம் ஐயா, வலை புத்தாத்து போகிறேன் ஐயா.
சந்தோஷம்.
ஆ ஓகே.
நன்றி ஐயா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இந்த 2 ஆடு வாங்கியிருக்கீங்க. 2 கெடாவா?
ரெண்டு கடை தான்.
2 கெடா குட்டி. எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா?
15,000.
15,000. வளர்ப்பு கெடா குட்டி.
வளர்ப்புக்கு.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவன் 17 சொன்னாங்க.
17 சொன்னாங்க. 17 சொல்லி 15,000க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
நல்லா இருக்குது வளர்ப்பு கெடா ஆடு. எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா?
நம்ம வீக்கெண்ட் கண்டிகை.
ஓஹோ. நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயினா?
விவசாயி.
விவசாயி. ஓகே ஓகே. எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க இது? எவ்வளோக்கு வாங்கினீங்க? 16,000க்கு வாங்கினீங்க.